வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, அருகருகாமையிலே இருக்கக்கூடிய பகுதியாக இருந்தாலும் இன்ன வரைக்கும் ரயில்வே கனெக்டிவிட்டி டைரெக்டாக இல்லாத ஒரு பகுதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாம், செங்கோட்டை. செங்கோட்டையில் இருந்து திருநெல்வேலிக்கு ரயில் இருக்கிறது. ஆனால் செங்கோட்டையில் இருந்து நாகர்கோவிலுக்கு ரயில் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஆனால் தென்காசி மக்களினுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவிலுக்கு ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் ஆனது இயங்கிக் கொண்டிருக்கிறது. காலையில் 7:10 மணிக்கு திருநெல்வேலியில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 8:40 மணிக்கு நாகர்கோவிலை சென்றடையும். அதே மாதிரி ரிட்டர்னில் ஈவினிங் 6:45க்கு அங்கிருந்து கிளம்பி 8:40 மணிக்கு தான் திருநெல்வேலி வந்து சேர்கிறது. இந்த ரயிலை செங்கோட்டை வரை நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. எதுக்காக இந்த நீட்டிப்பு அப்படின்னா, இப்போது 6:45க்கு அங்கே இருந்து கிளம்பி 8:40க்கு இங்கே வரக்கூடிய ட்ரெயின் மூலமாக கன்னியாகுமரி, நாகர்கோவில் இந்த பகுதிகளுக்கு செல்லக்கூடிய செங்கோட்டை தென்காசி மக்களுக்கு அது ஒரு பயனுள்ள ரயிலாக இருக்கும். அங்கேருந்து டைரெக்டாகவே அவங்க மாறி வந்துட முடியும். இல்லைன்னா அதற்கடுத்து காத்திருப்பு அப்படிங்கிறது நேரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. இல்லை பேருந்துகளை நாட வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, செங்கோட்டையிலிருந்து நாகர்கோவிலுக்கு பேருந்துகளைத்தான் அதிக அளவில் நாட வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி காலையில் 7:10 மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது செங்கோட்டையில் இருந்து கிளம்புச்சு அப்படின்னா அதிகாலை ஒரு ரயில் நாகர்கோவிலுக்கு இங்கிருந்து இருக்கும். இதன் மூலமாக செங்கோட்டையில் இருந்து நாகர்கோவில் மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வேலைக்காகவும் சரி கல்விக்காகவும் சரி செல்லக்கூடிய மக்களுக்கு அது ஒரு பயனுள்ள ரயிலாக நிச்சயமாக இருக்கும். பெரும்பாலும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கு இது உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதிகப்படியாக சுற்றுலாவை நம்பி இருக்கக்கூடிய ஒரு இயற்கை எழில்மிக்க மாவட்டமாக இருக்கிறது. இந்த ரயில் நீட்டிப்பு அப்படிங்கிறது இருந்தால் நிச்சயமாக நாகர்கோவிலில் இருந்து செங்கோட்டைக்கு நிறைய பயணிகள் பயணிக்க முடியும். அதே மாதிரி செங்கோட்டையிலிருந்து நாகர்கோவிலுக்கு நிறைய பயணிகள் பயணிக்க முடியும். அங்கிருந்து கன்னியாகுமரி அப்படிங்கிறது ரொம்பவும் பக்கம் அப்படிங்கிறதுனால. எனவே பல்வேறு நீட்டிப்புகளை ரயில்வே நிர்வாகம் முந்தைய காலங்களில் அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் நிறைய ரயில்கள் நீட்டிக்கப்பட்டும் இருக்கிறது. இந்த ஒரு ரயிலும் நீட்டிக்கப்படுமா அப்படின்னு கேள்வியோடு நாமும் காத்திருக்கிறோம். அடுத்த வீடியோ வரைக்கும்.